ஆசைப்படுறது நல்லதா கெட்டதா சொல்லுங்க? அந்த ஆசை வந்தாதான் உண்மையா இருக்க முடியும். அந்த ஆசை வரலன்னா உண்மையா இருக்க முடியாது. அவங்கள விட நான் இன்னொரு மாடி கட்டணும் அப்படின்னு என்ன பண்றாங்க? மாடி மேல மாடி கட்டுறாங்க. அவங்க வீட்டை விட என் வீடு மாடலா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? கட்டுறாங்க. உண்மைதானுங்க? அவங்க வீட்டுல படிக்கிற அந்த பிள்ளைய விட என் பிள்ளை என்ன பண்ணும், அதிகமா படிக்க வைக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. உண்மைதானே? அவங்க பயிரிடுறாங்க, அந்த பயிர்களை விட நான் இன்னும் அதிகமாக விளைச்சல் உண்டாகும்படியாக நான் என்ன பண்ணோம், இன்னும் அதிகமா என்ன பண்ணோம், விளைச்சல் செய்யணும். சரி, உண்மைதானே? பொம்பளைங்க நினைக்கிறாங்க, அந்த அம்மா கட்டிருக்கிற அந்த புடவை விட என் புடவை என்ன பண்ணும், ஒஸ்தியா இருக்கணும், நல்லா இருக்கணும். அந்த அம்மா போட்டிருக்கிற அந்த மூக்குத்தியை விட நான் போடுற மூக்குத்தி மாடலா இருக்கணும். உண்மைதானுங்க? அவங்க போடுற Dress விட நான் போடுற Dress அதிகமா இருக்கணும். என்னை பார்த்து கேட்கணும், இந்த Dress வேலை எவ்வளவு அப்படின்னு கேட்கணும். உண்மைதானுங்க? செய்யறாங்களே இல்லையா? செய்யறாங்க. ஆனா இது யாராவது நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அவங்க இருக்கிற பக்தியை விட நான் அதிகமா பக்தியா இருக்கணும். அல்லேலூயா. அவங்க பண்ற ஜெபத்தை விட நான் அதிகமா ஜெபிக்கணும். அவங்க பைபிள் படிக்கிறதை விட நான் அதிகமா பைபிள் படிக்கணும். அவங்க வந்து ஆண்டவரை தேடுறதை விட நான் அதிகமா ஆண்டவரை தேடணும். அவங்க இருக்கிற பரிசுத்தை விட நான் இன்னும் அதிகமா பரிசுத்தமாகணும். அவங்க பாடுறதை விட நான் அதிகமா பாட்டு பாடணும். அவங்க வந்து ஜெபிக்கிற அந்த நேரம், ஜெபிக்கிற நேரம் ஒன் ஹவர் இருந்துச்சுன்னா நான் ரெண்டு ஹவர் ஜெபிக்கணும். அந்த எண்ணங்கள் உருவாகுதா? வரணுங்க. அது வர்றதில்ல. உலக பிரகாரமான காரியங்களை குறித்து அவங்கள விட அதிகமா இருக்கணும், அவங்கள விட அதிகமா செய்யணும், அவங்கள விட அதிகமா நான் பார்க்கணும், இப்படிதான் செய்யறாங்க ஒழிய ஆவிக்குரிய ரீதியில உள்ள உள்ள இருக்கிற மனுஷன், உள்ள இருக்கிற மனுஷன் அவன் எப்படி வாழணும், பரிசுத்தமா எப்படி இருக்கணும், ஆண்டவரை அதிகமாக எப்படி தேடணும், எல்லாம் பைபிள் இருக்குதுங்க. ஒருவேளை நீங்க வந்து படிப்பு இல்ல அப்படின்னு நினைச்சாலும் நீங்க பைபிள் படிக்கலனால கூட, படிக்காதவங்க அப்படின்னா படிப்பு அப்படின்னா அவங்க கிளாஸுக்கே போல, படிப்பே ஒன்னும் தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க சர்ச்சுக்கு வர்றாங்க இல்லையா, அப்போ நல்லா கவனிக்கணும். கவனிச்சு என்ன பண்ணும்?